இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் மக்களுக்கு, குறிப்பாக தமிழ் குடிகளுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதற்கு முதலாளாக வந்து களத்தில் நிற்கக்கூடியவர் நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டுமே. நம்ம சும்மா ஏதோ கட்சியில் இருக்கேங்க இருக்கான்னு சொல்லல, உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். நான் கேட்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க யாராச்சும். இல்லை இல்லை சீமான் மட்டும் செய்யலைங்க, நாங்களும் பண்ணியிருக்கோங்கன்னு யாராவது சொல்லுங்க பார்ப்போம். ஆ இன்றைக்கு சாதி பேதமின்றி அனைத்து தமிழ் சமூக மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவன் அண்ணன் சீமானை தாண்டி யாரு சொல்லுங்க? இங்கே பல தலைவர்கள் வந்திருக்காங்க. பல தலைவர்கள் தமிழ் தேசியம் பேசி மறுபடியும் சாதி தேசியம் பேசிட்டு போயிட்டாங்க. தமிழ் தேசியம் பேசி திராவிடத்திட்ட சரணடைஞ்சிட்டாங்க. தமிழ் தேசியம் பேசி ஆரியத்திட்ட சரணடைஞ்சிட்டாங்க. ஆனாலும் இப்போ இந்த நொடி வரைக்கும் கொண்ட கொள்கையில மாறாம உறுதித்தன்மையோடு அனைத்து தமிழ் சமூக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவன் யார் இருக்கிறா சொல்லுங்க? இதற்கு முன்னாடி நம்முடைய தேசிய தலைவர் இருந்தார். இன்றைக்கு இருக்கக்கூடியவர் யார்? சமகாலத்தில் யார் இருக்கா? அண்ணன் சீமான் அவர்கள் தான் இருக்காங்க. இதை மறுக்க முடியுமா? அதற்கு பல சான்றுகள் இருக்கு, பல உதாரணங்கள் இருக்கு. அதை விலாவரியாக விளக்கி பேசணுன்றக்காக தான் இந்த பதிவுங்க. பார்த்துலாமா? இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்துங்க மதுரை மாவட்டம் உசிலம்பட்டிக்கு அருகே இருக்கக்கூடிய பெருங்காமநல்லூருக்கு வந்து போயிட்டு வீரவணக்கம் செலுத்திருக்காங்க. யாருக்கு வீரவணக்கம் செலுத்துறாங்க? பெருங்காமநல்லூர்ல யார் இருக்கா அப்படின்னா யாருக்கா தெரியுமா? பல பேருக்கு தெரியாது. இங்கே முக்குலத்தோர் சமூகம் தாண்டி அந்த பெருங்காமநல்லூர் போராளிகளை வந்து கொண்டு போய் சேர்ப்பதற்கு யாரும் இல்லை, பேசுறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் ஈவே ராமசாமி கொண்டு போய் சேர்ப்பாங்க. இந்த நாட்டிற்கு விடுதலைக்கு எதுக்குமே சம்பந்தம் இல்லாத ஒரு நபரை பெரிய அளவுக்கு பூதாகரப்படுத்துவாங்க. ஆனால் மக்களுக்காக மண்ணிற்காக உறுதித்தன்மையோடு நின்று போராடியவர்களை அஞ்சி வாழ்வதை விட நெஞ்சை காட்டி சாவதே மேல் அப்படின்னு நின்றவர்களை யாரும் கொண்டு போய் சேர்க்கறது கிடையாது. அப்படி கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை தமிழ் தேசியமும் அண்ணன் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களும் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. இது யாரா பேசுறாங்களா? பேச வேண்டியிருக்கு, எடுத்து சொல்ல வேண்டியிருக்கீங்களா மறந்துடுவாங்க. அதுக்காக தான் அந்த பதிவு பார்த்தலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
வடபுலத்தை ஆக்கிரமித்து தென் திசையை நோக்கி நகர்கிற போது யாரெல்லாம் எதிர்த்து மூர்க்கத்தனமாக போர் புரிவார்கள் என்ற சமூக பட்டியலை எடுக்கிற போது முதலில் அவர்கள் எடுத்தது புறமலை கள்ளர்களைத்தான். அது சார்ந்து தமிழ் குடிகளில் போர்க்குணமிக்க ஐந்து சமூகங்களை எடுத்து குற்ற பரம்பரை என்று குற்றம் சாட்டி கைரேகை கட்டாயம் வைக்க வேண்டும் என்ற கொடுஞ்சட்டத்தை திணித்தார்கள். அந்த சட்டத்தை எதிர்த்து வீர போர் புரிந்து மாண்ட மறவர்களின் நினைவை போற்றுகிற நாள்தான் இன்று. நாங்கள் வரலாற்றில் முற்றுமுழுதாக நிராகரிக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் என்பதற்கு பெருங்காமநல்லூர் வரலாற்று நிகழ்வே ஒரு சான்று.
இந்த விடயத்தை வந்து இத்தனை இத்தனை காலமாக தொடர்ச்சியாக முக்குலத்தோர் சமூக அமைப்புகள், குறிப்பாக கள்ளர், மறவர், அகமுடையார் சமூக அமைப்பு தலைவர்கள்லாம் வந்து பேசுனாங்க.
கூட்டம் போட்டு பேசியிருக்காங்க, வீர வணக்கம் செலுத்துவாங்க. அதுலேயே பல பேர் போகிறது கிடையாது, சும்மா கடமைக்கு போயிட்டு வர்றது மாதிரி சில பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. உண்மையிலே பல பேர் கொண்டு போய் சேர்க்கவும் செஞ்சாங்க. ஆனால் அதை தாண்டி வெகுஜன மக்கள் மத்தியில் யார் என்னன்னு தெரியாமல் இருந்துச்சு. இதே போல தான் ஐயா mookkaiya தேவரையும், ஐயா mookkaiya devar அவர்களை பற்றியுமே பல பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு. muthuramalinga devar ஐயா வந்து தமிழ்நாடு முழுவதும் தெரியும், mookkaiya devar யாரு, muthuramalinga devar தெரியும், இவர் யாரு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஒரு கேள்வி எழுப்புற விதத்தில் தான் பல நபர்கள் இன்றைக்கு இந்த தமிழ் தமிழ்நாட்டில் வந்து பல மக்கள் இருந்தாங்க. தெரியல, உண்மையிலே கொண்டு போய் சேர்க்கல, இந்த திராவிடம் கொண்டு போய் சேர்க்காது. எதுக்கு எடுத்தாலும் ஈவேரா தான், எல்லாம் பண்ணது ஈவேரா தான், என்ன பண்ணிட்டாங்க அவங்க என்ன பண்ணிட்டாங்க இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு ஒரு கேள்வி கேள்வி போட்டு தமிழ் தலைவர்களை எல்லாம் சிறுமைப்படுத்தக்கூடிய வேலையை, அவங்களை வந்து மறைக்கக்கூடிய வேலையை தான் இந்த திராவிடம் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ இங்கே மட்டும் இல்லாமல் ஐயா மூக்கையா தேவருக்கும் முதல் முதலாக வெகுஜன மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போய் சேர்த்து ஐயா மூக்கையா தேவருக்கும் ஒரு நிகழ்ச்சி எடுத்து பெருமளவுக்கு தமிழ் மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போய் சேர்த்தவர் நான் செந்தமிழ் சீமான். இதை யாராவது மறுக்க முடியுமா?
என்னுடைய பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய என்னுடைய சொந்த பந்தங்களாக இங்கே கூடியிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர் பெருமக்களே, என் அன்பிற்குரிய தம்பி சீமான் அவர்களே, ஏன்னா எங்க அப்பாவை தாத்தான்னு சொல்லிட்டாரு, நான் சித்தப்பா, என் பையன், என் மகன், உங்களையெல்லாம் வழி நடத்துகின்ற ஒரு மிகப்பெரிய சக்தி. இன்னைக்கு எனக்கு கூட ரத்தம் புது ரத்தமா இருக்கு எழுபது வயசுல. நான் ரொம்ப பேச விரும்பல, என் பையன் பேச்ச கேட்கணுமாப்பா, விடுங்க. எல்லா பெருமையும் தலைவர் mookkaiya devar அவர்களுக்கு.
ஏங்க அதான் சொல்கிறேங்க, எல்லா தமிழ் சமூகத்திற்கும் எல்லா தமிழ் குடி பிரச்சனைகளுக்கும் களத்தில் போய் நிற்க நிற்கக்கூடியவர் அண்ணன் சீமான். இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி கூட அண்ணன் சீமான் அவர்கள் முக்குலத்தோர் சமூகத்திற்கு எதிரானவருங்கிற மாதிரி ஒரு பரப்புரையை ஒரு கும்பல் பண்ணிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு நீங்கள் பாருங்க, எங்கே போயிட்டு இருக்கிறானே, பசும்பொன் போகிறாங்க, இங்கே பெருங்கமலூர் போகிறாங்க. சரி, அன்னைக்கெல்லாம் ஏற்று பேசுறீங்களப்பா, இன்னைக்கு சீமான் வந்திருக்காருங்கப்பா, சீமானை மட்டும் தானப்பா வந்திருக்காங்க, வேற யாரும் வரமாட்டேங்கிறாங்களாப்பா? வர வராத தலைவர்களை வந்து நீங்கள் கேள்வி எழுப்பி வீடியோ போடுங்களேன்ப்பா, யாராவது ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? வந்தால் நீங்கள் வாழ்த்துங்கன்னு சொல்லலை, அது எங்களுடைய கடமை. தமிழ் முன்னோர்களை வந்து தூக்கி பிடிக்க வேண்டியது எங்களுடைய கடமை. வரக்கூடிய காலத்தில் அதிகாரம் கைக்கு வந்தால் கோயிலே கட்டலாம், கொண்டாடிடலாம், அரசு விழா அறிவிச்சிடலாம், அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம். தமிழ் தேசிய ஆட்சி அதிகாரம் வந்தால் என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் நமக்கு அதிகாரம் இல்லை. நமக்கு ஒவ்வொரு இடத்துக்கு போனோம்னா சும்மா கிடையாது. அன்றைக்கி இருந்து பொருளாதார செலவு இருந்து எல்லாத்துக்குமே நமக்கு வந்து நெருக்கடி. இப்போ ஒரு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு இடத்துக்கு போய் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்கன்னா அதுக்கு போகக்கூடாது, நீங்கள் தடை அப்படிங்கிறது, காவல்துறை நெருக்கடி கொடுக்குறது, இப்போ பல சிக்கல் இருக்குது. ஆனால் அதிகாரத்தை கையில் வச்சிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணியிருக்காங்க இது வரைக்கும்? என்ன பண்ணியிருக்காங்க? ஒவ்வொரு சாதி தலைவர்களை மட்டும் பார்த்து அந்த ஒரு தேர சமயத்தில் ஒரு கணக்கு போட்டு ஏதாவது ஒரு செலவு செலவு வச்சு விட்றேன், இல்லைன்னா ஒரு மணி ஒன்று கட்டி விடுறேங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை காட்டி விட்டு அறுவடை பண்ணுறாங்க வாக்கு, அவ்வளோதானே. நீங்கள் பாருங்கள், முக்குலத்தோர் சமூக தலைவர்களுக்கு மத்தியில் வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து சிலர் எதிர்க்கிற மாதிரி பிம்பத்தை உருவாக்குறாங்க. இன்னைக்கு பார்க்கும்போதெல்லாம் தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே போயிட்டு பெருங்காமலூர் போயிட்டு வரும்போது அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் யாரு? இப்போ உடஞ்சு போச்சா? முக்குலத்தோர் சமூக மக்கள் த தலைவர்களை தாண்டி மக்களே கொண்டாடுறாங்க. அந்த வீடியோ பார்க்குறீங்களா? அண்ணன் சீமான் அவர்கள் வரும்போது கொண்டாடி தீக்கிறாங்க மக்கள். சின்ன ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டா மட்டும் அதை பிடிச்சிட்டு அதை மிகைப்படுத்தி வெட்டி ஒட்டி பரப்பக்கூடிய அந்த கும்பல் இதை ஏன் பரப்ப மாட்டேங்குது? பரப்பாது.
இது இங்கேயா அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு முன்னாடி, ரெண்டு வாரம் மூன்று வாரத்துக்கு முன்பாக கூட சென்னை செங்கல்பட்டில் இதே பறையர்குடி மக்களுக்காக, பட்டியல் சமூக மக்களுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் போராட்டத்தை எடுத்தார், பஞ்சமில்ல மீட்பு அப்படின்னு. அப்போது அங்கே எங்கே போய் நிற்கிறாரு? அந்த சமூக மக்களுக்காக நிற்கிறாரு. அதுக்கப்புறம் இப்படி வருவோமே, ராமேஸ்வரத்தில் மீனவ சமூக மக்களுக்காக நிற்கிறாரு. அப்போ அப்படியே எங்கிட்ட கொஞ்சம் வருவோமே, சில மாதங்களுக்கு முன்பாக போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறவர் சமூக மக்களுக்கு வந்து சாதி சான்றிதழ் தரமாட்டேங்கிறாங்கிற மாதிரி ஒரு போராட்டம் அங்கே போய் கலந்துக்கிட்டாங்க அண்ணன். அங்கே அங்கே போராட்டத்தை போராடி அங்கே சாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்தாங்க. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் என்ன பிரச்சனை வருதோ அதே போல் இங்கே கல் கல் இறக்கக்கூடாது தடைன்னு இருக்கு. அப்போ அது குறித்து பேசுறதுக்கு யார் இருக்கா? ஏன்னா கல் இருக்கிறவங்க எல்லாமே நாடார் மட்டும்தானா? அங்கே போய் அந்த குறிப்பிட்ட சமூகம்னு பார்க்காம அங்கே இருக்கக்கூடிய வாழ்விலே பாதிக்கப்படுதுங்கிறதுக்காக அங்கே களத்தில் பண்ணிக்கிறார் அண்ணன். அப்போ இங்கே தமிழ் பிரச்சனை, தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்திலையுமே தலையிட்டு அதை வந்து தீர்வு நோக்கி நகர்த்தக்கூடிய வேலையை அண்ணன் சீமான் அவர்கள் செய்கிறாங்க. இது யாராவது தமிழ் சமூகம் இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமான தலைவர் சொல்லக்கூடியவர் செய்கிறாங்களா? ஐயா ஸ்டாலின் செய்கிறாரா? இந்த பிரச்சனையை கொடுக்குறதே அவர் தான். ஆனால் என்ன செய்கிறாங்க அவங்க? இதே திருமலை நாயக்கருடைய ஜெயந்தி விழாவாக இருக்கட்டும், கட்டபொம்மன் அவர்களுடைய ஜெயந்தி விழாவாக இருக்கட்டும், அதெல்லாம் போயிட்டு திமுக அமைச்சர்கள்லாம் கலந்துக்கிறாங்களே, அதில் மட்டும் எப்படி கலந்துக்கிறாங்க? ம் கலந்துக்கிறாங்க, சிறப்புரையாற்றுறாங்க, சாதிய மாநாடுகளை கலந்துக்கிறாங்க. எவ்வளோ நெருக்கடியான வேலைகள் இருந்தால் கூட அந்த வேலைப்பளுக்கு மத்தியில தான் வந்து இங்கே கலந்துக்கிட்டேன்னு வீடியோலாம் போடுறாங்க, பேசுகிறாங்க மேடைகளில். அப்போ தமிழ் சமூகத்தை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? என்னவா பார்க்குறீங்க? புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே, இந்த வரலாற்றில் வந்து தமிழ் தமிழின வரலாற்றில் தமிழர்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு நபரை வந்து ஒட்டுமொத்த தமிழருடைய தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. உண்மையிலே ஏற்றுக்க மாட்டாங்க. நம்மளால வந்து அவ்வளவு எப்படி சொல்கிறது, நானே தலைவர், எனக்கு எதுக்கு தலைவருங்கிற மாதிரி இருக்கக்கூடிய எண்ணத்தில் இருக்கக்கூடியவங்க தான் தமிழர்கள். தமிழர்களுக்கான ஒரு திமிரே தான். ஆனால் எங்கள் அண்ணன்டா இவன் தாண்டா இந்த தலைமை ஏற்கணும், தமிழ்நாட்டை ஆளணும்னு ஒருத்தவங்களை வந்து மையப்படுத்தி வராங்கன்னா சமகாலத்தில் நான் சீமான் தான். இந்த மாதிரி விடயங்களை தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேருங்க. நாம் தமிழர் கட்சி தரப்புலேருந்து தொடர்ச்சியாக ட்விட்டரில் ஐடி சார்பாக வந்து இயங்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பதிவுகளை போட்டு அதை ரீட்வீட் அடித்து ட்ரெண்டிங் அடிக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்ப்போம். அப்போ தான் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியில நான் சீமான் அவர்கள் கலந்துக்கும் போது மக்கள்கிட்ட போய் சேரும். எதுக்கு போகிறாங்க, யாருக்கு யாருக்கு வீரவணக்கம் செலுத்த போகிறாங்க, எல்லாமே கொண்டு போய் சேர்க்கணுமே அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு முடி கடமையாக நினச்சி செய்யணும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நான் சொல்லிக்கிறேங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.